ஜாப் வைஸ் ஒரு நல்ல ஒரு நிலைகளை வருமானம் தரக்கூடிய தொழில்களையோ அல்லது ஒரு செக்டாருக்குள்ளேயோ நுழையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மருந்துக்கு சரியாயிடும், இந்த மாத்திரைக்கு இது கட்டுப்படும், இந்த ஊசிக்கு இது சரியாயிடும், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இது சரியாயிடும்னு உங்களால் டயக்னைஸ் பண்ணவே முடியாது. தொழில் வழி மாற்றத்தை ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அது செய்யுங்க, அது நிச்சயமாக பெரிய அளவில் வளர்ச்சி பெறும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி எதன் அடிப்படையில் பலாபலன் ஆய்வு பண்ணலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றத காட்டிலும் இந்த உத்தராயணம் அப்படின்றது எப்படிப்பட்ட பலாபலன்களை நமக்கு தரப்போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகுது அப்படின்றது பார்க்குறப்ப, ஏன்னா ஒரு ஆண்டுக்கு இரண்டு அயனங்கள் இருக்குது. அயனம்ன்றது பயணத்தை சொல்லக்கூடியது. உத்தரம் அப்படின்னா வடக்கு நோக்கிய பயணம், அதாவது சூரியனுடைய வடக்கு நோக்கிய பயணத்தை வந்து உத்தராயணமாகவும், சூரியனுடைய தெற்கு நோக்கிய பயணம்ன்றது தட்சிணாயனமாகவும் சொல்லப்படுது. அப்போ உத்தராயணத்துக்கு என்ன இருக்கும், தட்சிணாயனத்துக்கு என்ன இருக்கும் அப்படின்னம்னா, உத்தராயணம்ன்றது தை முதல் ஆணி வரை, ஆணி கடைசி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஆடி ஒன்று முதல் மார்கழி கடைசி வரைக்கும் உள்ளது தட்சிணாயனம். அப்போ உத்தராயணம்ன்றது தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம்ன்றது தேவர்களுக்கு இரவு பொழுதாகவும் கருதப்படுது. அதனால தான் இரவு பொழுது அப்படின்றது அந்த இடத்துல கூழ் அதிகமாக இருக்கும், பகல் பொழுதுன்றதில் ஹாட் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஆண்கோள்கள் வலிமை உத்தராயணத்துலேயும் பெண்கோள்கள் வலிமை தட்சிணாயனத்துலேயும் இருக்கும். அதனால தான் பெண் கோள்கள் அப்படின்றப்ப இந்த இடத்துல பயிர்களை நம்ம மிகப்பெரிய அளவில் விவசாயம் சார்ந்த பூமியாக இருக்கவும், இந்த உலகம் வந்து ஈரத்தை, அதாவது மழை மற்றும் அந்த குளிர் தன்மைகள் பூராமே தட்சிணாயனத்தில் தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்றோம். அப்போ ஆடியில் நம்ம வந்து விதை விதைச்சு தையில் அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ தையிலேருந்து உங்களுக்கு ஆணி வரைக்கும் உள்ளது பகல் பொழுதுன்றப்ப அந்த இடத்துல வெப்பமும் அதிகமாக இருக்குது, காற்றும் அதிகமாக இருக்குது, ப்ளஸ்ஸு வன்மமான தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. அதனால தான் எப்பயுமே வாரை பொறுத்த வரைக்கும் கூட உத்தராயணத்தில் ஏதாவது வார் ஏற்பட்டால் அது மிகப்பெரிய அளவில் நீண்ட சேதங்களையும் நீண்ட நெடிய நாட்களையும் எடுத்துக்கும். அதே தட்சிணாயனத்தில் எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது வந்து குறுகிய காலத்திலேயே முடிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது வந்து மெல்லமாக, அதாவது மண்ணுளி பாம்பு மாதிரி சின்னதாக சின்ன சின்னதாக, அதாவது எடுத்த எடுப்பில் இருந்த வீரியம் கடைசியில் இருக்காது. ஆனால் உத்தராயணத்தில் எப்படின்னாக்கா அது எடுக்கிறது சின்னதாக இருக்கும், ஆனால் பெரிய அளவில் பிளாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் இந்த ஆண்டுன்றது உங்களுக்கு எப்படிப்பட்ட தன்மையில் இருக்க போகுது அப்படின்றப்ப அதிகமாக மேஜராக ரோல் பண்ண எப்பயுமே சில அயனங்களுக்கும் சரி சில வருஷங்களுக்கும் சரி எந்த மாதிரியான கோள்கள் ப்ளே பண்ணும் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது அதிகமாக மேஜராக ரோல் பண்ணக்கூடிய கோள் அப்படின்னு பார்க்குறப்ப ராகுவை தான் மெயினாக எடுத்துக்கணும், சனியை எடுத்துக்கணும். அந்த ராகு யாரை சார்ந்திருக்காரு அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு புதன் எடுத்துக்கணும். அப்போ புதன் ராகு சனி மட்டும்தான் மேஜர் பிளேயராக இருக்க போகிறாங்க. எப்பயுமே ஒரு கிரிக்கெட் டீமாக இருந்தால் கூட அதில் வந்து ஆல்ரவுண்டரு முக்கியமான பர்சனாக கருதப்படுவாங்க. அதாவது பேட்ஸ்மேன் மட்டும் இல்லை பவுலர் மட்டும் அப்படின்னம்னாக்கா அது கொஞ்சம் செகண்டரி தான். ஆல்ரவுண்டர்னாங்க அவனை நம்பவும் முடியாது. ஏன்னாக்கா பேட்டிங் பண்ணுவான், ஃபீல்டிங் பண்ணுவான், பவுலிங்கும் போடுவான். அப்படின்றப்ப அவன் வந்து கலட்டுறதுன்றது பெரிய பவுலிங்கை ஃபேஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அதில் அவன் பேட்டை அவனை விக்கெட்டை கழட்டுறதா இருக்கட்டும், அவனை ஃபீல்டிங்கை நெக்லெக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே டஃப்பு. அதனால தான் ஆல்ரவுண்டர்ன்றது எல்லா டீம்லேயும் ரொம்ப ஸ்கார்சிட்டி இருக்கும், அதாவது பற்றாக்குறை இருக்கும். அதுபோல் இந்த இடத்துல என்னென்னா யார் ஆல்ரவுண்டராக இருக்க போகிறாருனாக்கா ராகு. ராகு சாரத்தில் இருக்கக்கூடிய சனி. ராகு யாரில் இருக்காருனாக்கா அவர் ரேவதி புதனுடைய சாரத்தில். இப்போ மேஜர் இந்த இடத்துல என்னன்னாக்கா குருவை பொறுத்த வரைக்கும் கூட அவர் அடுத்தது இப்போ நட்பு பெற்ற ராசியில் இருக்கார் செவ்வாயில், அடுத்து பகை பெற்ற ராசியில். ஆனால் உள்ளே இருக்கிற பிளேயர் பூராமே, அதாவது ஸ்டார்ஸ் பூராமே சூரியன், சந்திரன், செவ்வாய் மூணுமே நட்பு பெற்ற தன்மைகள் இவருக்கு உண்டு, குருக்கு உண்டு. அதனால் பெருசாக ராசி மாறினா கூட தன்னுடைய பவர் மாறாது அவர்கிட்ட. எனக்கு பகைவர் வீட்டில் இருந்தால் கூட அங்கே ஒரு நம்ம ஒரு எனிமி வீட்டுக்கு போகிறோம், அந்த எனிமி வீடு தான். ஆனால் போனதும் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் பூராமே நம்மளுடைய ஃப்ரெண்டாக இருந்தாங்கனாக்கா அந்த வீடு நமக்கு ஒரு இன்கன்வீனியண்ட்டாக தெரியாது. அதே டயத்தில் நீங்கள் ஒரு நட்பு பெற்ற வீட்டுக்கு போகிறீங்க, ஆனால் உள்ளே இருக்கிறது பூரா எளிமையாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வீடு நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது, ரொம்ப இன்கம்ஃபர்ட்டாக இருக்கும், எப்போ வெளியே வந்தால் போதுன்னு இருக்கும். இதில் இந்த அது போல் தான் குருக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஷிஃப்டிங்கிறது கிட்டத்தட்ட மேசத்துலேருந்து ரிஷபம்ன்றது அவருக்கு கம்ஃபர்ட் ஜோன் தான். அதனால் இப்போ இருக்கிறத விட அவர் இன்னும் பீஸ்ஃபுல்லாக மாறுவார். ஆனால் இந்த இடத்துல மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறதுன்றது இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாய் தவிர அனைத்து, அதாவது ஆண் கோள்கள் பூராமே உத்தராயணத்தில் தான் இருக்குது அட் ப்ரெசண்ட்டு. அதாவது குருவும் அங்கே தான் இருக்கார், சூரியன் அங்கே தான் இருக்கார். அடுத்து உங்களுக்கு சனி ராகு தான் மேஜர் பிளேயர், அவங்களும் அங்கே தான் இருக்காங்க, உத்தராயணத்தில் தான் இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல எந்த செக்டாரில் மிகப்பெரிய அளவில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குன்றப்ப அதிகபட்சம் பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய ப்ளே பண்ணக்கூடிய தன்மை அப்படின்றது திடீர் அதிர்ஷ்ட யோகங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தன்மைகள் அது அதிகமாக ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். அப்போ இந்த ஆண்டுன்றது ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சம் என்னன்னு சொல்லப்போனால் ஒரு ஆறு இந்த உத்தராயணம் முடிவுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தி ஐயாயிரம் கூட சென்சஸ் வர்றதுக்கான ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஏன்னாக்கா அதுக்கு மேலே ஒரு பெரிய அப்பு பெரிய டவுனு. அப்போ இதில் என்னன்னாக்கா யார் வேடிக்கை பார்க்குறாங்கன்னா வேடிக்கை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, யார் துணிஞ்சு முத்து குளிக்கிறாங்களோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல ஷேர் மார்க்கெட் அப்படின்றதே உங்களுக்கு வந்து ஒரு கேம்பிளிங்காக நினச்சா கேம்பிளிங்கு, அல்லது அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினச்சா இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதை குருவாக மட்டும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும், ராகுவாக நினச்சா கேம்பிளிங்காக இருக்கும். அதாவது ட்ரேடிங் இன்ட்ராடே, அதாவது ட்ரேடிங் இன்ட்ராடே பார்த்தீங்கன்னா ஹோல்டிங், ஹோல்டிங் பார்த்தீங்கன்னா குரு தான் செய்வார், ட்ரேடிங்கும் இன்ட்ராடேயும் பண்ணுறது நம்மளுடைய ராகு தான் பண்ணுவார். அதனால தான் ஷேர் மார்க்கெட்லேருந்து உள்ளே இறங்கி ஏறணுன்னாலே அவங்களுக்கு இந்த ஜாதகத்தில் அனுகூலமான திசாபதிகள் நடக்கணும், அதே மாதிரி கிரகநிலைகள் இருக்கணும். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இருந்தால் மட்டும்தான் அவங்களால அதில் பெரிய அளவில் எடுக்க முடியும். ஏன்னா இந்த இடத்துல என்னென்னா ஒரு ஷேரில் இறங்குவாங்க, நஷ்டத்தில் வெளியே வருவாங்க. அதே ஒரு நபர் வந்து லாபத்தோடு வெளியே வருவார். அப்போ ஒரே ஷேர் தான், பட் ஒருத்தர் நஷ்டத்தில் வெளியே வர்றார், ஒருத்தர் லாபத்தில் வெளியே வர்றார். அப்போ வெளியே வர நேரம் அப்படின்றது அவருக்கு தகுந்த நேரமானாக்க அது டேஞ்சரஸான நேரமாக இருக்குது அல்லது அனுகூலமான நேரமாக இருக்குது. அது வந்து உங்களுடைய பர்சனல் சார்ட்டை பார்த்துக்கங்க. இந்த இடத்துல உத்தராயணம் அப்படின்றது மேஜராக ப்ளே பண்ண போகிறதுன்றது ராகு அண்டு சனி தான். ராகு புதன் காலில் இருக்கார், அப்போ புதனை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இந்த சனி வந்து ராகு காலில் தான் இருக்கார், அப்போ பலமாக செயல்பட போகிறதுன்றது ராகு தான். இந்த ராகுவும் சனியும் புதனும் எப்படிப்பட்ட தன்மையில் ஒவ்வொரு ராசிக்கும் தரப்போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு பிப்ரவரி சிக்ஸ்த்தே பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயும் உத்தராயணத்துக்குள்ளே நுழைஞ்சிருவார். அப்போ இந்த இடத்துல அந்த நுழைஞ்சாலும் லாஸ்ட் இயர் உங்களுக்கு ப்ளே பண்ணது சந்திரன் நின்ற கால் பார்த்தீங்கன்னாக்கா சித்திரையில் இருந்தார், தேய்பிறை சந்திரனாக இருந்தார். பெருசாக அனுகூல பலன்கள் தர்றதுக்கு முடியல. நம்ம பலன்களை சொல்லுவோம், எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து நெகட்டிவ் பலன்களை குறைச்சிட்டு பாசிட்டிவ் பலன்களை சொல்ல முடியுமோ அவ்வளோதான் சொல்ல முடியும். எனக்கு நெகட்டிவ் சொன்னோம்னாக்கா உங்களுக்கு மனசு ஃபங்க் ஆகிடும். அதாவது ஓ இதெல்லாம் நடக்குமா அப்படின்றது நீங்கள் ஒரு எப்பவுமே தன்னம்பிக்கை உடைக்கிற மாதிரி விஷயங்களை நிறையா நம்ம சொல்லக்கூடாது. ஒரு சொல்கிறப்ப நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணுறதுன்றது வேறு, யதார்த்தத்தை யதார்த்தமாக ஏற்றுக்கிறதுன்றது வேறு. ஆனால் அது ஐயோ இதெல்லாம் நடக்குமா அப்படின்ட்டு நீங்களே டிப்ரெஸ் ஆகிட்டிங்கனாக்கா அது தர விளைவுகள் பார்த்திங்கனாக்கா நெகட்டிவ் விளைவுகள் நிறைய தரும். அதனால தான் அதிகபட்சம் ஒரு பத்து பர்சன்ட் பாசிட்டிவ் இருந்தால் கூட அதை ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட்டாக சொல்கிறதும், தொண்ணூறு பர்சன்ட் நெகட்டிவ் இருந்தால் கூட அது ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட்டாக சொல்கிறதும், இதே டைமில் உங்களுடைய பர்சனல் சார்ட்டை நீங்கள் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற பட்சத்தில் அதை டீட்டெயிலாக சொல்லுவோம். ஆனால் ஜென்ரலாக ராசி பலன் அப்படின்னு சொல்கிறப்ப அதனால தான் நீங்கள் வல்லவர் நல்லவர் வள்ளல் அப்படின்னு எல்லாத்தையும் கயிறு திரிக்கிற வேலையெல்லாம் எல்லா ஜோசியர் டைமும் இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். என்ன எப்படிப்பட்ட கேரக்டரில் நீங்கள் இருப்பீங்க, எப்படிப்பட்ட, ஏன்னா யதார்த்தமான விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கிறதும் தெரிஞ்சுக்கிறதும் நல்லது. அந்த மாதிரி தான் தன்மையில் தான் நான் என்னுடைய வீடியோஸ்கள் பூராமே இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு கூட்டி குறைச்சி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. குறைவுன்னா அவ்வளோக்கா வச்சுக்க மாட்டேன். ஏன்னா யதார்த்தத்தை உண்மையாக சொல்லிட்டு போவோம், அக்செப்ட் பண்ணுறவங்க பண்ணுங்க அப்படின்னு போயிடுவேன். அதனால் இந்த இடத்துல இந்த உத்தராயண காலத்தில் எப்படிப்பட்ட சுப சுப பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கு நடக்கும்னு பார்க்குறப்ப கும்பராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப சுப பலன்னா இந்த உத்தராயணம் தரப்போகுது அப்படின்னு பார்க்குறப்ப, உத்தராயண காலத்தில் உங்களுக்கு அட் ப்ரெசண்ட்டு ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஏழாம் பாவம் தான். ஏழுன்றது சுய தொழிலையும் சொல்லலாம், திருமண வாழ்க்கை முறையும் சொல்லலாம். அதாவது வாழ்க்கை நிலை இப்போ அட் ப்ரெசண்ட்டு என்ன மாதிரியான பேசிக்கில் இருக்கீங்க, அன்மேரிடாக இருக்கீங்கனாக்கா மேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது நீங்கள் பிரிந்திருக்கீங்க, செப்பரேஷனாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு திருமணத்தை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது ஆல்ரெடி டிவோர்ஸ் பீப்புள் அல்லது கேஸ் ஃபைல் பண்ணிகிட்ருக்காங்க, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குனாங்க, அதுவும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இப்போ ஏழாம் பாவம் அப்படின்றது சூரியன். சூரியன் இருக்கிறது உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். ஏழு கூட பன்னெண்டுக்கு போனாலே ஒரு அதிகபட்சம் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சமாவது விலகி இருக்கிறதோ, அல்லது ஏதாவது தொலைதூர பயணத்தில் இருக்கிறதோ, அல்லது அவங்கள விட்டு ஒரு தனியாக இருக்கிறதுக்கோ, அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கிறதோ, கேப்னாக்கா ஒரு உளவியல் ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் ஒரு இடைவெளி இருக்கிறதோ, செய்தொழிலையும் பெருசாக உங்களுக்கு ஒரு வேறு தொழில் செய்யணும், அல்லது ஏதாவது அடிஷ்னலாக செய்யணும், அல்லது ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்டை பார்த்து செய்யணும் அப்படின்ற ஒரு தாட்டு, இனோவேட்டிவான ஒரு விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் உங்களுடைய மைண்ட் செட்டில் நிறையா இம்ப்ளிஃபை ஆகும். இது என்னன்னாக்கா இப்போ என் ப்ரெசென்ட் ஏழாம் இடம் தான் கம்ப்ளீட்டாக ஆளுமை பண்ணிகிட்ருக்கு. அப்படின்றப்ப எப்போ பார்த்தாலும் சதா சுயதொழில் என்ன வழியான வ வகையில் நம்ம செக்யூர் பண்ணலாம், சில விஷயங்கள் வழி ஆதாயங்கள் அடையலாம். கணவன் மனைக்குள்ளே இருக்கிற உறவு நிலை எப்படிப்பட்ட தன்மையில் இருக்க போகுது? ஏன்னா உங்களுடைய ராசியிலே பார்த்திங்கன்னா சனி சந்திரனுடைய சேர்க்கை நடக்குது இந்த இடத்துல. ராசியிலேயே சந்திரன், கோச்சார சந்திரன் இருக்கார். அந்த டைம் ஆஃப் பீரியடு ராகு சாரத்தில் தான் இருக்கார். குழப்பமான மனநிலை, எதுலையும் திருப்தியற்ற தன்மை, உங்கள் நீங்களே ஒரு குழம்பிய குட்டையில் மிதக்கும் மீன் மாதிரி இருக்கீங்க. அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா குழம்பிய குட்டையில் மிதக்கும் மீன் அப்படின்னம்னா நீங்கள் இப்போ எந்த முடிவும் எடுக்க முடியல. எல்லாத்துலேயும் ஒரு உங்களுக்குன்னு அதை ஒரு ஹஸ்பண்டுக்கிட்டேயோ ஒரு ஒய்ஃப்கிட்டேயோ கூட ஷேர் பண்ண முடியல உங்களால். இதை உங்களுக்கான சிந்தனையாகவே ரகசியங்கள் நிறையா வச்சுருக்கீங்க. இதை வெளியே யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாத சூழல். நிறைய விஷயங்கள் என்னன்னாக்கா உங்கள்கிட்ட அதுக்காக தான் ஒரு குடத்தை கொடுத்தாங்களோ குடத்துக்குள்ளே எவ்வளோ தண்ணி இருக்குன்னு கூட தெரியாது. அரை குடமா, நிறை குடமா, கால் குடமா, அல்லது வெறும் குடமா அப்படின்னே தெரியாது. ஆனால் அது வந்து சில ரகசியங்கள் எப்பயுமே சதயம், அவிட்டம், புரட்டாதி, இந்த சதயம் ராகு ஆல்ரெடி இப்போ அட் ப்ரெசண்ட்டு சந்திரனும் ராகுமே இணைந்து தான் அதே ஸ்டாரில் தான் இருக்காங்க. அந்த ராகு அதிபதியும் உங்களுக்கு யார், அந்த சதயத்துக்கு அதிபதியும் ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கார். குடும்பம் சார்ந்த பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனைகள், சில முடிவுகள் அவசரமாக அவசியமாக எடுக்க வேண்டிய தன்மைகள், இதெல்லாமே அட் ப்ரெசென்ட் ஓடிட்டுருக்கும். ஒன்று, லைஃப்பை எப்படி லீட் பண்ணுறது, ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், ஃப்யூச்சரை பற்றிய பயம். ஏன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஐந்து கூட யாருன்னா புதன், உங்கள் ராசிக்கு நட்பு பெற்ற கோள். இப்போ பதினொன்றில் இருக்கார். யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா உங்களுடைய கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய மூணாம் இடத்துக்கு அதிபதியும் தொழில்காரகன் சொல்லக்கூடிய செவ்வாயும் சேர்ந்து தான் மூணு பத்து கூடையவர் தான் அந்த பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ தொழில் வழி நீங்கள் நினைக்கிறது எதுவோ அது சக்ஸஸாக நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அழகாக இருக்குது. அப்போ இன்டர்னல் வழி உங்களுக்கு ஒரு உள்ள ஒரு சிக்கல்களாக இருந்தால் கூட ஜாப் வைஸு ஒரு நல்ல ஒரு நிலைகளை வருமானம் தரக்கூடிய தொழில்களையோ அல்லது ஒரு செக்டாருக்குள்ளேயோ நுழையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த டைம். ஏன்னா செவ்வாய் மற்றும் புதன் அப்படின்றது கம்யூனிகேஷன் உங்களுக்கு அழகாகவே இருக்கும். ஸ்கில் அந்த பேஸில் இருக்கக்கூடிய தொழில்கள் அனைத்துமே, அதாவது ஐடி செக்டாராக இருக்கலாம், ப்ளஸ்ஸு இந்த கான்ட்ராக்ட் தரகு ஒப்பந்தம் இந்த மாதிரி பிஸ்னஸில் இருக்கவங்களும் சரி, ஏதோ ஒரு டீச்சிங் கோச்சிங் இந்த மாதிரி தன்மையில் இருக்கக்கூடியவங்க. ஏன்னாக்கா எப்பயுமே மூணாம் அதிபதி பலம் பெற்றாலே உங்களுக்கு மூணு கூடைய யாருனாக்கா செவ்வாய் பலம் பெற்று பதினொன்றாம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதும், ஐந்து கூடைன்றது இமேஜின் கற்பனை எல்லாமே. இன்னொன்று என்ன ஒரே இதுன்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த சிந்தனைகள் சதா இருக்கும். ஒன்று, அடுத்த நிலை எப்படி, அடுத்த குரோத் எப்படி, அடுத்த கேஷை என்ஹான்ஸ் பண்ண எப்படி, அதாவது அடுத்தடுத்தது லெவலில் நீங்கள் வந்து அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை எப்படி இருக்குன்றது நிறைய ஒரு இமேஜினேஷன். பழைய விஷயங்கள்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து எந்த விஷயத்தையும் வேணான்னு மறுக்கவும் முடியல, அப்படியே கண்டினியூ ஆகுது. அது எந்த விதமான நட்பாக இருக்கட்டும், ஒரு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், ஒரு ஹேபிட்டாக இருக்கட்டும், ஏதாவது எதுக்காவது யூஸ் ஆகும். உங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எதுவும் எதுக்காவது யூஸ் ஆகும்னு எடுத்து எடுத்து சேர்த்து சேர்த்து வச்சுக்கிறது. எப்போயும் சனியோட தன்மை என்னன்னாக்கா அதில் சந்திரன் சனி சேர்ந்தாலே ஒரு பழைய குப்பை பாத்திரத்தை கூட பழைய குப்பைகளை கூட வெளியே தள்ளுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப யோசிக்கிறது. அது லேசியாகவும் எடுத்துக்கிறது, லேசியாக இருக்கிறதுனால அது குப்பை வெளியே போகாமல் இருக்கா, அல்லது குப்பையை கூட சேர்த்துக்கிறது. ஏதாவது எந்த பேப்பராக இருந்தாலும் இது கூட யூஸ் ஆகும், இது கூட யூஸ் ஆகும், எழுதின பேப்பரே யூஸ் ஆகும்னு சொல்லி எடுத்து ஒரு செல்ஃபில் வச்சுக்கிறது. அந்த மாதிரி ஹேபிட். பழைய துணியாக எதையுமே வெளியே போடுறதுக்கான வாய்ப்புகளை பெறாது. அப்போ அது சேர்த்துக்கிட்டே இருக்குது. அப்போ ராகு அது என்ன செய்கிறோன்னே தெரியாது. அதாவது என்னன்னாக்கா அது ஏதாவது யூஸ் ஆனால் யூஸே ஆகாது. மற்றவங்க பார்வையில் இது குப்பை தானேன்னு தெரியும். ஆனால் உங்களுக்கு இது வந்து ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி மாதிரி தெரியும். ஏன்னாக்க உங்களுக்கு ஆல்ரெடி ராசிலேயே சந்திரன் ப்ளஸ்ஸு சனி இருக்கார். ராசியில் சனி இருக்கிறதுன்றதும் இப்போ ஏழரை சனி அட் ப்ரெசென்ட்டு ரன்னிங்கில் இருக்குன்னு அர்த்தம். ப்ளஸ் சந்திரனும் சேர்ந்துருக்கிறப்ப சனி சந்திரனுடைய சேர்க்கை அதுவும் ஆறு குடைன்றப்ப குழப்பம் தான் இருக்கும். ஹெல்த் வைஸ் ஏதாவது ஒரு ஒரு அன்னோன் ஒரு டிசீஸை நீங்கள் அதுக்குள்ளே பயணப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது இந்த மருந்துக்கு சரியாயிடும், இந்த மாத்திரைக்கு இது கட்டுப்படும், இந்த ஊசிக்கு இது சரியாயிடும், இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு இது சரியாயிடும்னு உங்களால் டயக்னைஸ் பண்ணவே முடியாது. அது மாதிரி ஏதோ ஒரு அது மென்டலாகவே இருக்கும். அது மென்டலானாக்கா கிட்டத்தட்ட அது ஒரு ஃபிசிக்கல் இன்ஜுரி வேறு, மென்டல் இன்ஜுரி வேறு. இப்போ உங்களுக்கு ந இருக்கிறது வந்து மென்டல் இன்ஜுரி. ஏதாவது போட்டு உங்களுக்குள்ளே, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒன்றா படுத்திருப்பீங்க அல்லது ஒன்றா ஒரே இடத்துல இருப்பீங்க. பட் ஆனால் நீங்கள் வேறு ஏதோ பிளான் பண்ணிவிட்டு வேறு ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதில் அதுலேருந்து எக்ஸ்ட்ரீமான லெவலில் போய் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அவருக்கு சாதாரணமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அவங்களுக்குமே பெருசாக ஒரு அந்யோன்யத்தன்மை வராது. வேறு நார்மலாகவே ஏழாம் இடம்ன்றது சூரியன் பேர். அப்போ அட் ப்ரெசென்ட்டு பன்னெண்டில் இருக்கார். பக்கத்தில் இருந்தாலும் அவர் உங்களுடைய ஃபிசிக்கலாக பக்கத்தில் இருக்காங்க, பட் மென்டலாக ரொம்ப தூரத்தில் ரெண்டு பேருமே தனித்தனியாக இருக்கிற மாதிரி சூழல் ஏற்பட்டுரும் இப்போ இருக்கிறது. இதில் என்னன்னாக்கா அடுத்து உங்களுக்கு ப்ளே பண்ண போகிறதுன்றது ஒன்பதாம் இடம் தான் இந்த உத்தராயணம் தரக்கூடியது. ஒன்பதுன்றது உங்களுக்கு பாக்கியஸ்தானம். அவர் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் இருக்கிறது அட் ப்ரெசென்ட்டு இப்போ பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ புதிய தொழில் முனைவோர் யாரும் இருந்தீங்கனாக்கா அந்த தொழில் முயற்சிகளை எடுத்தீங்கனாக்கா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த சூரியன்றது உங்கள் ராசிக்கு பன்னெண்டில் இருந்தால் கூட அந்த தொழில்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னாக்க அது நான்காம் இடத்துல இருக்கார். அப்போ தொழில் வழி மாற்றத்தை ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னாக்கா அது செய்யுங்க, அது நிச்சயமாக பெரிய அளவில் வளர்ச்சி பெறும். ஏன்னா இண்டிவிஜுவல் பிஸ்னஸ் அப்படின்றது ஏழாம் இடம் ஏழு கூட பண்ணல தானே சார் இருக்கான் அப்படின்னம்னா இப்போ ஒன்பது தான் ஆக்டிவில் இருக்க போகுது. ஒன்பதுன்றது இடம் பெயர்ந்து ஒரு தொழில் மாற்றத்தை பெரிய அளவில் ஒரு ஜாபில் இருந்தீங்கன்னாக்கா ஜாபில் ப்ரொமோஷன், அல்லது வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னாக்கா உடனே வேலையில் ஒரு ஜாப் உங்களுக்கு ரீச் ஆகிறது, இதெல்லாமே இந்த டைம் ஆஃப் பீரியடு கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் அதிபதியும் நல்லா இருக்கார், மூன்று கூடையவனும் நல்லா இருக்கார், பதினொன்றில் இருக்காங்க ரெண்டு பேருமே, செவ்வாய் புதன் ரெண்டு பேருமே. இதில் லாபஸ்தானத்தில் இவங்க இருக்கானாக்க கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அவர் யார் சாரத்தில் இருக்காருனாக்க புதன் சாரத்தில் இருக்கார். இன்னும் உங்களுக்கு ஐந்துக்கு எட்டு கூடிய புதன் சாரத்தில். அப்போ இந்த விஷயங்கள் எப்படின்னா திடீர்னு ஒரு மிராக்கிள் மாதிரி உங்களுக்கு அச்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அப்போ எனி டைம் ரொம்ப கான்ஷியஸாக கேர்ஃபுல்லாக இருங்க. எனக்கு ஒரு வாய்ப்புன்றது வந்ததுக்கப்புறம் அதை விட்டதுக்கப்புறம் நீங்கள் அதை யோசிக்கிறது தவறு. ஏன்னா அந்த வாய்ப்பு வரப்போ இது வரப்போகுது, நம்ம இதை பிடிக்கணும் அப்படின்றது மாதிரி இருந்தீங்கன்னா மட்டும்தான் அது உங்களுக்கு. ஏன்னா வந்துட்டு போயிடும். அந்த வர்றப்ப பிடிக்கிறவங்க போகிற அந்த நிலையை தான் என்ன நினச்சாங்களோ அதை அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வந்துட்டு கோட்டை விட்டவங்க பூராமே அது லாஸ் ஆகிடும். இந்த டைம் ஆஃப் பீரியட் உங்களுக்கு நல்ல வாய்ப்புன்றது இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன், அது உங்களுக்கு நட்பு நிலை பெற்ற கிரகம் வேறு. இந்த பதினொன்றில் லாபஸ்தானத்தில் செவ்வாய் ப்ளஸ் புதன் வேறு. புதன் உங்களுக்கு ஐந்து எட்டு குடையவர் வேறு. எட்டுன்றது ஒரு சின்ன சின்ன மைண்ட் வைஸ் ஒரு சிக்கல் இருந்தால் கூட, ஏன்னா எட்டு ஐந்து சம்மந்தப்பட்டாலே, அதாவது புதனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது, எட்டாம் அதிபதியாகவும் இருக்கிறது நல்லது. பட்டு ஐந்தாம் அதிபதி அவர் இருக்கிறப்ப புதுமையான, அதாவது ஒரு உங்களுக்குன்னு ஒரு நியூக்ளியரான ஒரு தாட்ஸ் இருக்கும். மித்தவங்களுடைய தாட் ஒரு மாதிரி இருக்கும், உங்களுடைய யூனிக்கான ஒரு தாட்டு உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய தாட்டுக்கு அடுத்த தாட்டு. இப்போ நீங்கள் ஒரு எதையுமே ஒரு ரசனையோட ஒரு ரசிப்போட வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு சில விஷயங்கள் வந்து இன்டர்னல் விஷயமா இருந்தாலும் எக்ஸ்டர்னல் விஷயமா இருந்தாலும் சரி பெருசாக ஷேர் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு சமாளிக்கிறது அல்ல பொய் சொல்கிறது இந்த மாதிரி தன்மையில் ஏதாவது அந்த இடத்துல தான் மேலே எந்த விதமான ஒரு அபாண்டமான பழிகள் வராத அளவுக்கு பார்த்துக்கிறது தான் உங்களுடைய ஒரு செல்ஃபிஷ்னஸ்ன்னு சொல்ல முடியாது. இது வந்து உங்களுடைய கேர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு சில அனாவசியமான பொய்களை சொல்ல வைக்கிறதோ அல்லது அனாவசியமான உங்களுக்கு ஏதாவது ஒரு மறைக்கிற தன்மைகளை ஏற்படுத்தி தரதோ இந்த ராகு செய்வார். இப்போ வாக்கில் உங்களை நம்பி ஒரு விஷயத்தை இறங்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் டேஞ்சரில் சிக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுன்றது நீங்கள் சொன்னால் அது வந்து உங்களுடைய சுய ஆதாயத்துக்கு அடிப்படையில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் அது பொதுநலத்தன்மையில் இருக்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தோணும். ஆனால் அது வந்து மற்றவங்களுக்கு தோணுதோ இல்லையோ மித்தவங்களுக்கு பெனிஃபிட் அடையிற மாதிரி ஒரு விஷயங்களுமே உங்களுக்கான மிகப்பெரிய அளவில் லாபங்களை தரதுக்கான வாய்ப்புகளை பெறும் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு. அப்போ அதுக்குண்டான தசாபதி உங்களுக்கு நடந்துச்சுனாக்க மிகப்பெரிய அனுகூலமான பலன் தரும் உங்களுக்கு.
இப்போ அவர் யார் சாரத்தில் இருக்காருன்னா புதனுடைய சாரத்தில் இருக்கார். அப்போ வருமானம்ன்றது மறைமுக ஆதாயங்களை தரக்கூடியதாக இருக்கும். இந்த இடத்துல என்னங்க ஷேர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த கும்பராசி நேயர்கள் அதிகமாக ப்ளே பண்ணுறதுன்றது பெஸ்ட்டாக இருக்கும். அதில் ஆதாயங்கள் ஏன்னா ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்று சம்மந்தப்பட்டாலே பங்குச்சந்தை வழி ஆதாயங்களோ திடீர் யோகங்களோ இதெல்லாம் அபரிதமாக பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ ரெண்டாம் இடத்துல ராகு, அது யார் சாரத்தில் இருக்காருனாக்கா ஐந்து எட்டு கூடைய புதனுடைய சாரத்தில் இருக்கார். அந்த புதனும் இருக்கிறது பதினொன்றாம் இடத்துல இருக்கார். அப்போ இந்த கனெக்டிவ் எல்லாமே நீங்கள் ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் நீங்களால் சிந்திக்க முடியும். ஆனால் சிந்தனை இருக்கும், ஆனால் செயல்பாடு அப்படின்றது மூணாம் இடத்துல இருக்கிற குரு ஒன்று தான் பெருசாக உங்களுக்கு ஒரு தடையை ஏற்படுத்தி தருது. அவர் நாலாம் இடத்துக்கு போயிட்டாருனாக்கா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அதிகபட்சம் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் மே மாதத்துக்கு பிறகு. அப்போ உத்தராயண காலத்திலேயே மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இப்போ இருக்கிறத விட ஒரு அடுத்த ஒரு நிலை, நல்ல ஒரு நிலைக்கு எதிர்பார்க்கிற தன்மையில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இன்டர்னல் லைஃபு, ஒரு உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு தாம்பத்திய வாழ்க்கை, உங்களுக்குள்ள கணவன் மனைவி உறவு வாழ்க்கை, இது ஒன்று கேள்விக்குறியாக இருக்கும். கேள்வினா இந்த டைம் ஆஃப் பீரியட் மட்டும் கேப் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும் ஒழிய மற்றபடி ஏன்னாக்கா உங்களுக்கு ஏழு கூடையும் பன்னெண்டுக்கு போனாலே அந்த தன்மையில் தான் இருக்கும். கொஞ்சம் விலகி இருக்கிறதோ நீங்களாக ஆர்டிஃபிஷியலாக க்ரியேட் ஆகுறது. அப்போ அவங்களுக்கு நீங்கள் ஒரு பக்கம் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு உங்கள் கூட இருந்தீங்கன்னா கூட அவரும் ஒரு பக்கம் வேலை மாறுறதுக்கான வாய்ப்போ, அல்லது தொழில் வழி நிறையா நேரம் வெளியே இருக்கிறதுக்கான வாய்ப்போ, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத தன்மையில் இருக்கிறதுக்கு வாய்ப்போ. அப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணுவார், ஐந்தாம் இடத்தோட அதிபதியோடு சேர்ந்துருக்கப்ப அடுத்தவங்களுடைய சில விஷயங்களை ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை தரும். அது வழியாக மறைமுகமான உங்களுக்குள்ள ஒரு உறவு நிலைகளை உருவாக்கி தரும். ஏன்னா இந்த ராகு ரெண்டுலேருந்து ஐந்து எட்டு கூடிய சாரம் பெறுறதுனால அப்போ உங்களுக்கு அடுத்த பாலின பேச்சுவார்த்தையோ அல்லது கம்யூனிகேஷனோ இதை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அது வந்து நீங்கள் லக்னத்தில் சனியும் சேர்ந்துருக்கிறதுனால, சனி சந்திரன் ரெண்டு பேருமே இருக்கனால நீங்கள் வந்து இந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான். ஏன்னா ஐந்து கூடையன் யார், உங்களுக்கு நாலு கூடைய சுக்கிரன் சப்போர்ட் பண்ணுறான் இப்போ பத்துலேருந்து. அந்த நிலை என்னென்னா தொழில் வழி ஆதாயத்துக்கு கூட நீங்கள் பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு. அப்போ ஒருத்தர் இருக்கார், உங்களுடைய ஹஸ்பண்டோ அல்லது ஒய்ஃபோ, அதாவது ஆணாக இருந்தீங்கன்னாங்க உங்களுக்கு ஒய்ஃபு, பெண்ணாக இருந்தீங்கன்னா ஹஸ்பண்டு, உங்களுடைய நாலேஜ் இல்லாமல் இன்னொரு நபர் அவங்களோட அவங்க வந்து பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அவங்க வழி தன்னுடைய தனக்கான தொழில்களை புதுசாக நிர்மாணிக்கிறதோ தனக்கான தொழில்களை புதுசாக ஒரு க்ரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த டைம் வந்து அதில் நீங்கள் ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு என்ன பண்ணும், இதை வந்து ஏன் அவர்கிட்ட சொல்லிவிட்டு, இது ஏன் அதுக்கிட்ட சொல்லிவிட்டு சொன்னோம்னாக்க ஏதாவது குடும்பத்தில் பிரச்சனைகள், குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள்லாம் வருமே அப்படின்னு சொல்லிவிட்டு இதை மறைப்பாங்க. இதை தான் ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு பண்ணும். இது யாருன்னா புதன் சாரத்தில் இருக்கிறனால இந்த ஆக்டிவிட்டீஸை பண்ணும். ஏன்னா தொழில் விஷயமா அவங்கள்ட்ட பேச வேண்டியிருக்கு. ஆஃபீஸில் இருந்தால் கூட நீங்கள் வந்து உங்கள் கூட சீனியராக இருக்கலாம், ஜூனியராக இருக்கலாம், அவங்க கொலீக்ஸு மாற்றுப்பாலினராக இருக்கலாம், அவங்களோட நீங்கள் பேசுகிறது போகிறது வர்றது எல்லாமே வீட்டில் சேர பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. பண்ணிங்கனாக்கா சிக்கலாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். சிக்கல்னாக்கா சண்டை சச்சரவுகள் தொடர்றதுக்கோ அல்லது புதுசாக அவங்க உங்கள் மேலே சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சந்தேகன்றதை விட இந்த இடத்துல என்னென்னாக்கா அவர் அவர் போக்கில் போவார், நீங்கள் உங்கள் போக்கில் போவீங்க. இதுதான் நடக்கும் இந்த இடத்துல. எனக்கு ஏழு கூட பன்னெண்டில் இருக்கின்றப்ப அதிகபட்சம் இதனாலே கேப்பு பெருசாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இந்த இடத்துல என்னென்னா உங்களுக்கு ஐந்து கூட புதன் பலமானதாக இருக்கான். பட் யாரோட சேர்ந்துருக்கானாக்கா தொழில் சார்ந்த அந்த கா கான்டாக்டை கம்யூனிகேஷனையும் வச்சுருக்கீங்கன்ற அர்த்தம், அவ்வளோதான். இதில் பெருசாக நீங்கள் வந்து ஃபிசிக்கல் நீடுக்காக கிடையாது, ஒரு பிஸ்னஸ் நீடு, ஒரு ஜாப் நீடு, இதுக்காக ஒரு ரிலேஷன்ஷிப்பு மெயின்டைன் பண்ணுறேன், வச்சுருக்கேன், பேசுகிறேன், போகிறேன், பழகிறேன், இந்த தன்மை தான் உங்களுக்கு இருக்கும், கண்டினியூ ஆகும். இது எவ்வளோ நாளைக்குனாக்கா அது உத்தராயண காலத்து வரைக்கும் தான் இருக்கும் இல்லையா. அதுக்கப்புறம் உங்களுக்கு தட்சிணாயன காலத்தில் அப்படியே உல்ட்டாவாக மாறிக்கும். ஆனால் அதன் வழி உங்களுக்கு ஏற்றங்கள் பொருளாதார ரீதியாகவும் சரி, ஒரு மைண்ட் வைஸும் ஒரு பீஸ்ஃபுல்லான தன்மைகளை, மைண்ட் வைஸ் பீஸ்ஃபுல்னாக்கா வீட்டில் சண்டை சச்சரவு ஓடினா கூட ஒரு இடத்துல அப்போ வீட்டை விட்டு வெளியே போனால் ஒரு நிம்மதியாக இருக்கிறது. அல்லது வீட்டை விட்டு வெளியே அதிகபட்சம் என்னென்னாக்கா ஒன்பது வேலை செஞ்சாலே நிறைய அவுட்டிங் தான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அல்லது நினைவுகளாவது தட்டி விட்ருவீங்க பேசாமல். அதாவது நீங்கள் வீட்டில் இருப்பீங்க, பட் உங்களுடைய எண்ணங்கள் வெளியே சும்மா சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தன்மையில் அப்போ உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்களுடைய சிந்தனையை கட்டுப்பாட்டுக்குள்ளே உங்கள் மனநிலையை வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபு, ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லதுன்றதை விட உங்களுக்கு எது தோணுதோ அதை அதுபடி வாழ்ந்துடுறது ஒன்றும் தப்பும் கிடையாது, அது ஒரு மேட்ரு கிடையாது. அது வந்து உங்களுக்கு அதாவது அதனால் நமக்கு வந்து ஒரு சில மைனஸுன்றது நமக்கு க்ரியேட் ஆகுது அப்படின்றத விட அதனால் சில ப்ளஸ்ஸுகள் இன்னும் சொல்லப்போனால் அதன் வழி மைனஸை காட்டிலும் ப்ளஸ்ஸுகள் தான் அதிகமாக இருக்கும். அப்போ அது ஒரு பெருசாக உங்களுக்கு அந்த தன்மையும் பெருசாக தெரியாது, மற்றவங்க பார்வைக்கு அது தெரியும். அப்படி ஒரு தன்மையாக பார்த்தாங்கனாக்கா அது தன்மையாக பார்த்துட்டு போகிறாங்கன்னு போயிட்டே இருக்க வேண்டியது தானே ஒழிய நம்ம வந்து அதாவது குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை மாதிரி இந்த இடத்துல எதெல்லாம் நம்ம வந்து இது தப்பு இது தப்பு இது தப்புன்னு பார்த்தோம்னாக்கா தப்பு இல்லாத ஒன்று எது இருக்கோ அதுவே தப்பாக தான் இருக்கும். அப்படி மாதிரி தப்புன்றது எதுவும் கிடையாது, சரின்றது எதுவும் கிடையாது. அவங்கவுங்க எடுத்துக்கிற விதத்தில் தான் தப்பு சரின்றதெல்லாம் இருக்க ஒழிய இதுதான் தப்புன்றதுக்கு ஆயிரம் கோட் போடலாம், சரின்றதுக்கு ஆயிரம் கோட் போடலாம். இதெல்லாம் யார் நிர்ணயம் பண்ணா அப்படின்னம்னா நம்ம மாதிரி ஆளுங்க முன்னாடி இருந்தவங்க அவங்க வரையிற வ வழிமுறைகள் தான். இப்போ நாம் ஒரு இது சரி இது தப்பு அப்படின்னு நம்ம டீட்டெயில் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, வருங்காலத்தில் அதுவே ஃபாலோ பண்ணால் அது தப்பு சரின்றதான் இருக்கும். அப்போ ஒரு நாட்டுக்கு ஒரு சரி தப்புன்றது நாட்டுக்கு நாடு, இனத்துக்கு இனம், மொழிக்கு மொழி, குழுக்கு குழு எல்லாமே மாறுபடும். அப்போது நீங்கள் யார், நீங்கள் எப்படி, நீங்கள் என்னவாக இருக்கணும் அப்படின்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணுவோம் ஒழிய இதில் அடுத்தவங்களுடைய டயக்னோஸ் பண்ணணும், என்னை வந்து அவங்க ஃபில்டர் பண்ணி நான் சரி தப்பு அப்படின்றது அவங்க டீட்டெயில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு முட்டாள்தனம். அது வந்து அந்த மாதிரி ஒரு சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. உங்கள் கான்ஷியஸுக்கு நீங்கள் சரியாக இருக்கீங்களா, உங்கள் கான்ஷியஸுக்கு நீங்கள் வந்து தப்பாக இருக்கீங்களா, அது உங்களுக்கு தப்பு சரின்றது எதுவுமே கிடையாது. அது தரக்கூடிய பலனை வைத்து தான் தப்பு சரின்றது சொல்கிறோமோ ஒழிய மற்றபடி அதனால் வரக்கூடிய விளைவுகளையோ பலனையோ அல்லது அதிர்வுகளையோ வைத்து தான் தப்பு சரி சொல்கிறோமோ ஒழிய தப்பு சரின்றது கான்செப்ட்ன்றது கண்டென்ட்ன்றது எதுவுமே கிடையாது. அப்போ தப்பு சரின்றது நாம் அதனால் ஏற்படக்கூடிய பர்சனலாகவும் சோசியலாகவும் அடையக்கூடிய பலனை வைத்து தான் அது தப்பு சரின்றது நிர்ணயிக்கப்படுதோ ஒழிய இந்த இடத்துல எது சரின்னு படுதோ அதை செய்கிறோம், எது தப்புன்னு படுதோ அதை செய்யலை. நமக்கான மனசாட்சிக்கு வேறு ஒன்றும் கிடையாது.
இந்த தன்மையில் கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த டைம் வந்து மிகப்பெரிய அளவில் யூட்டன், அதாவது வாழ்வியல் தன்மையில் இருக்கலாம், பொருளாதார ரீதியாகவும் இருக்கலாம், ஜாப் வைஸும் இருக்கலாம். ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்றத்தை அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு மட்டும் சில ரகசியங்களை காக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்களாக ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு மாயைக்குள்ளே வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாயையிலேருந்து வெளியே வந்தீங்கன்னாக்க நீங்கள் சௌக்கியமாக வாழலாம். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் தெரியணும் அப்படின்னம்னாக்க உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை போட்டு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் அதிலே அனைவருக்கும் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் ப்ரீஃபாக என்னுடைய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு பிரியப்படுறவங்க உங்களுடைய ஜாதக குறிப்பு அல்லது பிறப்பு குறிப்பு, அதாவது date of birth, time of birth, place of பர்த்தை திரையில் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவிலேயே திரையில் பார்ப்பீங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். யாரும் தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. கால் பண்ணால் எடுக்கிறதுக்கு ஆள்கள் கிடையாது. அதனால நீங்கள் என்னோட தான் பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க, ஆசைப்படுவீங்க. நானும் உங்களுடைய நேரடியாக உங்களுடைய குறைகளையோ உங்களுடைய ஜாதக நிலைப்பாடு என்ன நிலவரம் அப்படின்றத சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கணுன்னாக்கா நீங்கள் வந்து திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு அனுப்பணும் பட்சத்தில் நான் வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான டேர்ம்ஸு, என்ன மாதிரியான கண்டிஷன்ஸு, கண்டிஷன்ஸுனாக்க ஃபார்மேட் என்ன இருக்கோ அதை நான் அனுப்பி வைக்கிறேன். அதே வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்புகிற வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். அதை நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் அதுக்குண்டான பதில்களை நீங்கள் விரைவில் கிடைக்கிறதுக்கு நான் வழி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.